கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்பிக்கையின் விதைகளூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இதனாலே 2 இராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை ஒரு செக்கலுக்கும் 2 மரக்கால் வாட்கோதுமை ஒரு செக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று உரைக்கிறதை நீங்க பார்க்கிறீங்க. பிரியமானவர்களே, அன்றைக்கு சமாரியாவில் இருந்த ஒரு இருண்ட சூழ்நிலையை குறித்து தான் இந்த வேதத்திலே இந்த பகுதியிலே நாங்கள் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேசத்திலே பஞ்சம் எவ்வளவு கொடியதாய் இருந்ததாம். புறாக்களுடைய எச்சங்கள் கூட, புறாக்களுடைய சாணங்கள் கூட உணவாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை தேசத்திலே இருந்ததாம். ஆனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொல்லுகிறான், ஒரே ராத்திரியிலே அந்த சூழ்நிலை, பஞ்சம், வேதனை, அந்த பாடு, அந்த நம்பிக்கையற்ற நிலை களிப்பாக மாறும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். 18ஆம் வசனத்துல பார்க்கிறோம், 2 மரக்கால் வாட்கோதுமை ஒரு செக்கலுக்கும் ஒரு மரக்கால் வாட்கோதுமை மா ஒரு செக்கலுக்கும் நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் ஒலிமுக வாசலே விற்கும் என்று தேவனுடைய மனுஷன் ராஜாவுடைய சொன்னதின்படியே நடந்தது என்று வேதம் நமக்கு சான்று பகர்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் அற்புத விதமாக அதிசயமாக ஒரே ராத்திரியிலே அந்த சூழ்நிலைக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இங்கே பஞ்சம், கொடிய பஞ்சம், ஒரே நாளிலே கர்த்தர் அதை மாற்றினதை வேதத்திலே தெளிவாக நாங்கள் வாசிக்கிறோம். அது அடுத்த வாரம் நடக்கவில்லை, அடுத்த மாதம் நடக்கவில்லை, அடுத்த வருஷம் நடக்கவில்லை. 24 மணித்தியாலங்களுக்குள்ளே சூழ்நிலை மாறினது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு போராட்ட சூழ்நிலைக்குள்ளாய் போய் கொண்டிருக்கலாம். கடன் வாங்கின இடத்துல கடன்காரவங்க வீட்டு வாசல்ல நிக்கலாம். உங்கள் வியாபாரம் சரிந்து போய் கொண்டிருக்கிற நிலையில நீங்க நிக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் இன்று போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை கடினமானதாக இருக்கலாம். பொருளாதார ரீதியாக ஒரு விழுந்த நிலையில நீங்க இருக்கலாம். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியின் நிமித்தம் சமாதானத்தை இழந்தவராய் நீங்க இருக்கலாம். ஆத்துமாவிலே ஏற்படுகிற போராட்டங்கள் நிமித்தம் இன்று நீங்கள் தோய்ந்து போய் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த கவலை உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் பஞ்சத்தை, கொடிய பஞ்சத்தை 24 மணி நேரத்திலே சீரமைக்கத்தக்க, பஞ்சத்தின் சூழ்நிலையை களிப்பாய் மாற்றி அதை ஆசீர்வதிக்கத்தக்க ஒரு தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, அதாவது எந்த கஷ்டமும் எந்த நஷ்டமும் பரலோகத்தில இல்லை. எல்லா சூழ்நிலைகளுக்கும் தீர்வு பரலோகத்தில இருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளுக்குமான தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, வேதத்திலே இப்படியாய் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். சீஷர்கள் படவிலே கப்பர்நகூமுக்கு நேராய் போகிறதுக்கு படவை செலுத்தினார்கள் என்று 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பெருங்காற்று அடித்தபடியால் கடல் கொந்தளித்தது என்று வாசிக்கிறோம். அவர்கள் ஏறக்குறைய 3 மைல் தூரம் கஷ்டப்பட்டு தண்டு வலித்துக் கொண்டே போனார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த கடினத்தின் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்து படவுக்கு சமீபமாய் வந்தார் என்று நாங்கள் அதிலே வாசிக்கிறோம். சீஷர்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று ஒரு தைரியமூட்டுகிற வார்த்தையை அவர் கொடுக்கிறதை நாங்கள் வாசிக்கிறோம். அப்பொழுது அவரை படகில் அவர்கள் ஏற்றிக்கொண்ட பொழுது படவு அவர்கள் போகிற கரையை பிடித்ததென்று நாங்கள் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் இன்று போய்கொண்டிருக்கிற பயணத்திலே உங்கள் படவிலே அவர் உங்களோடு பயணிக்கிறாரா? உங்கள் சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏனென்றால் உங்கள் படவிலே இருக்கிறவர் பெரியவர். உங்கள் படகிலே ஆடுகளின் பிரதான மேய்ப்பனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெரியவர். நம்மை மேய்க்கிறவர் பெரியவர். Praise the Lord. தைரியமாய் இந்த வார்த்தைகளை நாங்கள் அறிக்கையிடுவோம். என் படகிலே இயேசு இருக்கிறார். என்னுடைய வழிகள் செவ்வையானவைகள். எனக்கு முன்பாக செல்லுகிற தேவன் என்னை கடைசி வரை நடத்துவார். எந்த குறைவுகளுக்கும் என் வாழ்க்கையிலே இடமில்லை. எந்த வியாதிகளுக்கும் என் வாழ்க்கையிலே இடமில்லை. எந்த எதிர்காற்றுக்கும் என் வாழ்க்கையிலே இடமில்லை. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு என் படவில் இருக்கிறார். கழுகை போல செட்டைகளை விரித்து அடித்து உயர எழும்புவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் இந்த நாளிலே அறிக்கையிடுவோம். கர்த்தர் தாமே அதை செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதியோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.